எபேசியரிலே அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானவரை குறித்த ஒரு அருமையான சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார். அது நான்காம் அதிகாரத்தில் இருக்கிறது. என்னது? நான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனம். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இதுதான் இன்றைக்கு நாம தியானிக்க போகிற செய்தியினுடைய தலைப்பாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்கே இருக்கிறார்? இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டது? இந்த வசனம் முழுக்க முழுக்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து கிறிஸ்துவால் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அவருடைய பிள்ளைகளுக்கு இந்த சத்தியம் போதிக்கப்படுகிறது. இது மற்றவர்களுக்கு அல்ல. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? அப்படிப்பட்டவர்களுடைய இருதயத்துலதான் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். தேவனுடைய ஆலயமாய் நீங்கள் இருக்கிறீர்கள். எதனாலே? பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறதுனாலே. தேவன் ஒரு இடத்துல வாசம் பண்ணினால் அந்த இடம் தேவ ஆலயம் என்று அழைக்கப்படும். இப்பொழுது தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறார்? என்னிடத்தில், என் இருதயத்தில் வாசம் பண்ணுகிறார். ஆகையால் நான் தேவ ஆலயமாய் இருக்கிறேன். இப்ப எனக்குள்ளாக இருக்கிற பரிசுத்த ஆவியானவரை நான் என்ன செய்ய முடியுங்க? துக்கப்படுத்த முடியும். நான் அவரை துக்கப்படுத்த முடியும். ஆகவேதான் தேவன் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். எந்த பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள்? மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற அந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் துக்கப்படுத்தி விட வேண்டாம். நீங்கள் தேவனால் மீட்கப்பட போவதற்கு ஆதாரமாக ஒரு முத்திரையை பிதா நம்மளுடைய இருதயத்திலே வைத்திருக்க ஒரு முத்திரை. அது என்ன அந்த முத்திரை? பரிசுத்த ஆவியானவர். பொதுவாக இந்த முத்திரை அப்படிங்கிற ஒரு பழக்கம் ரொம்ப காலமாகவே இருந்து வருகிறது. ஒரு பொருளை ஒருவர் வாங்குகிறார். அந்த பொருளை இன்னொரு இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். உடனே என்ன செய்வார் தெரியுங்களா? அத அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபர்களிடத்துல அந்த பொருளை விட்டு செல்லுகிறார். அங்கு அவர்கள் அதை முத்திரை வைப்பார்கள். அந்த முத்திரை வைக்கும் பொழுது அந்த பொருள் யாருக்கு முத்திரையிடப்பட்டிருக்கிறதோ அதற்கு அது சொந்தம்.
அதை வேற யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அந்த பொருள் சரியான இடத்திற்கு சென்று சேரும் வரை அந்த முத்திரை முத்திரைக்கு தான் சொந்தம். நம்ம தபால்ல கூட அப்படித்தானே பாக்குறோம். போஸ்ட் ஆபீஸ்ல நீங்களே ஒரு லெட்டரை கொண்டு போய் போட்டுறீங்க, அந்த லெட்டரை உள்ள போயாச்சு. இப்ப அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அதுல ஒரு சீல் வச்சுட்டாங்க, இது தபால் துறையினுடையது, வேற யாரும் இனிமேல் அதை தொடவே முடியாது, அது தபால் துறையினுடையது. அந்த விலாசத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் அதை யாருக்கிட்டையும் தரமாட்டாங்க. நீங்களே போய் கேட்டாலும் தரமாட்டாங்க. உண்மைதானே? ஏன்னா அந்த முத்திரை வைக்கப்பட்டாயிற்று என்று சொன்னால் அதற்கு ஒரு வேல்யூ இருக்கு. இப்ப நாம மீட்கப்படுவதற்காக தேவன் ஒரு முத்திரையை வச்சிருக்கிறார். அந்த முத்திரை பரிசுத்த ஆவியானவர். அவரை நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், துக்கப்படுத்த வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. சரி, அவரை எப்படியெல்லாம் நம்ம துக்கப்படுத்த முடியும்? என்ன சொல்லுகிறார்? நம்பர் ஒன், அவர் என்ன சொல்லுகிறார் பாருங்க, இருபத்தி ஐந்து. அன்றியும் நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறபடியால் பொய்யை களைந்து அவனவன் பிறனுடனே மெய்யை பேச கடவன். எடுத்த உடனே எல்கேஜி பாடத்தை ஆரம்பிக்கிறார். கிண்டர் கார்டன் லெசன் சொல்லலாம். பொய் சொல்லாதே அப்படிங்கிறத யாரு கற்றுக் கொடுப்பாங்க? சின்ன பிள்ளையில ஆரம்பிக்கக்கூடிய ஒண்ணு. குழந்தை தான் எதுக்கு எடுத்தாலும் பொய் சொல்லும். மண்ணை சாப்பிட்டாயா அப்படின்னு கேட்ட உடனே அந்த சின்ன குழந்தை என்ன செய்யும்? சாப்பிடல அப்படின்னு பொய் சொல்லும். ஆனா வாயெல்லாம் என்னவா இருக்கும்? மண்ணாகத்தான் இருக்கும். அங்க பொய் சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கிறோம் பொய் சொல்லாதேன்னு சொல்லிட்டு. அப்ப கிண்டர் கார்டன் லெசன் தானே இது, சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லி தர்ற படம். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க புதிய மனுஷனை தரித்து கொள்ளணும்னா நம்பர் ஒன், பொய்யிலிருந்து நீங்க விடுதலையாங்க. அங்க ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார், நாம் ஒருவருக்கொருவர் அவயவங்களா இருக்கிறபடியால். ஏன் அப்படி பயன்படுத்தணும்? இப்ப இந்த சுண்டு விரல்ல அடிபட்டுருச்சு, இப்ப இந்த சரீரத்திற்கு இது தெரியக்கூடாதுன்னு அப்படி ஏதாவது ஒரு நினைக்க முடியுமா? ஐயோ இங்க அடிபட்டுருச்சு, இந்த கைக்கு தெரிய விடக்கூடாது, இந்த மூளைக்கு தெரிய விடக்கூடாது, அப்படியா? அது எப்படி முடியும்? அது அது எப்படி பாசிபிள்? இல்ல. அதனாலதான் சொல்லுகிறார், நீங்க எல்லாம் ஒரே அவயவங்களா இருக்கிறீங்க, எப்படிப்பா பொய் சொல்லிக்கிறீங்க? நம்பர் ஒன், நீங்க பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறீர்கள். எதன் மூலமாக? பொய் சொல்லுவதின் மூலமாக. நீங்க பரிசுத்த ஆவியானவர்கிட்ட அதை வேணும் இது வேணும் என்னென்ன கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆவியானவர் எனக்கு எதையாவது சொல்ல மாட்டாரா? இப்ப எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நான் நின்று கொண்டு இருக்கிறேன், எனக்கு அடுத்து என்ன நடக்கணும்னு தெரியாதா? உபவாசம், இதுக்கெல்லாம் அப்படியே மணிக்கணக்கில் போய் உபவாசம் இருந்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனா சிம்பிளா பரிசுத்த ஆவியானவரை எளிதா துக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம், துக்கப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். பின்ன எந்த ஒரு அதிகாரத்துல, எந்த ஒரு உரிமையில நாம போய் பரிசுத்த ஆவியானவரிடத்துல நிக்கிறோம்னு நான் கேட்கிறேன்.
பேசிக்கா ஒரு இடத்துல இன்னும் நான் விடுதலை ஆகல, நான் பொய்யை விடவில்லை. அடுத்து பாருங்க, நம்பர் டூ, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. இதுல அடுத்த அவுட்டு, எல்லாரும் அவுட்டு. உண்மைதானே? கோபம் கொண்டாலும் பாவம் செய்து விடாதீர்கள். ஏன்னா அடுத்த வசனத்துல எழுதுகிறார், பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எப்பொழுது உங்க ஃபேமிலியில சண்டை வருதோ கோபம் பிரதானமான ஒரு இடத்தை வகிக்கிறது. அந்த கோபம் வரும் பொழுது அந்த நிமிஷமே நீங்க காயப்படுத்த விரும்புறீங்க, உங்க எதிராக இருக்கக்கூடியவரை காயப்படுத்துறீங்க. அப்படி காயப்படுத்தும் பொழுது அங்க எளிதாக பிசாசு உள்ள வந்துடுறான். பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் இல்லாமல் போயிற்று. பரிசுத்த ஆவியானவர் செயல்பட முடியவில்லை. கோபத்தை, நம்மளுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாது. பரிசுத்த ஆவியானவர் அங்க செயல்பட முடியல. அவரை துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவரை அப்படியே ஓரமா உட்கார வைக்கிறோம், நம்ம நாங்க துக்கப்படுத்துறோம். பிரியமானவர்களே, வேண்டாம். அப்படி ஒரு வேளை ஒரு கோபம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள உங்களுடைய கோபம் எல்லாம் தணிஞ்சிடணும். சூரியன் உள்ள போகுதோ போகலையோ, நான் உங்களுடைய முகத்துல இருக்கிற கோபம் என்ன செய்து விட வேண்டும்? தணிந்து இருக்கணும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பல நாட்கள் பேசாம இருக்கிறீங்க, ஒரு வாரம் முழுவதும் பேசாமல் இருக்கிறீங்க. ஆனா சபையில போய் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் நாம? அப்படியே பாடல் பாடுகிறது என்ன, அந்நிய பாஷையில நிரம்புகிறது என்ன? நான் கேட்கிறேன், how it is possible? பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இங்க எப்படி நீங்க ஆவியில உற்சாகமாய் ஆராதிக்க முடியுது? வஞ்சனை, நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம். அங்க நல்லா பாட்டு பாடினாங்க, அதுல உணர்ச்சி வசப்பட்டு அப்படி கண்ணீரோடு அப்படி பாட ஆரம்பிச்சிட்டோம். இதெல்லாம் சரீர உணர்ச்சியின் வேகத்திலே செயல்படக்கூடிய ஒன்று. தேவனை உண்மையா நாம ஆராதிக்கல. உண்மையான ஆராதனை தேவனுடைய ஜீவனை வெளிப்படுத்தும். என் வாழ்க்கையில அது வெளிப்படும். நம்பர் த்ரீ, திருடுகிறவன் இனி திருடாமல் குறைச்சலுள்ளவனுக்கு கொடுக்கத்தக்கதாக தனக்கு உண்டாயிருக்கும்படி தன் கைகளினால் நலமான வேலை செய்து பிரயாசப்பட கடவன். நாம போய் யாருடைய வீட்டிலும் திருடுறது கிடையாது. அப்படி வலுக்க டைம் போய் திருட மாட்டோம். ஆனா நிறைய இடங்கள்ல திருட்டுன்னு தெரியாமலேயே திருடிட்டு இருப்போம். அலுவலகத்துல அங்க இருக்கக்கூடிய பேப்பரை வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துருவோம், பேனா பென்சில் எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருவோம். பஸ்ல போகும் பொழுது என் பிள்ளை நல்லா வளர்ந்துருப்பான், ஆனா அவன் வயசை கம்மி பண்ணி சொல்லி ஆஃப் டிக்கெட் கண்டக்டரை ஏமாத்துவோம். லக்கேஜ் போடணும்னு சொல்லுவான், இது எதுவுமே இல்ல, இதுல வெறும் இதுதான் இருக்கு அதுதான் இருக்கு, பொய்யை சொல்லி ஒரு டிக்கெட்டை வாங்காதபடிக்கு அப்படி தடுத்து நிறுத்துவோம்.
வாகனத்துல போய் கொண்டு இருப்பார், நல்ல புது வாகனம் வாங்கி இருப்பார், பைக் இந்த மாதிரி இதெல்லாம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த இருக்கிற ஸ்பீடா மீட்டர் கேபிள் அப்படி கழட்டி விட்டுட்டே ஓட்டிட்டு இருப்பார். என்னன்னு கேட்டா திரும்ப செகண்ட்ல விற்கும் பொழுது நிறைய கிலோமீட்டர் ஓடி இருந்தா வாங்க மாட்டாங்க. திருட்டு தானே அது. இதுக்கு பேரெல்லாம் என்னது? திருட்டுத்தனங்கள். உங்களுக்கு காலையில எட்டு மணியிலிருந்து இரவு ஆறு மணி வரைக்கும் வேலை இருக்குன்னு சொன்னா இடையில நீங்க வேலை பார்க்காம உங்க சொந்த வேலையை பார்க்கிறதற்கு பெயரும் திருட்டு தான். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளத்துல இடையில ஒரு ரெண்டு மணி நேரம் உங்களுடைய இஷ்டத்தின்படி உங்களுடைய சொந்த அலுவலகங்களை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது திருட்டு தானே. இப்படி நிறைய இடங்களில நாம் என்ன செய்ய முடியும்? திருட முடியும். தயவு செய்து வேண்டாம்னு சொல்றாரு. இதெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் துக்கப்படுத்துகிற விஷயங்கள். அடுத்து பாருங்க, நான்கு, கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். உங்க வாயிலிருந்து எந்த கெட்ட வார்த்தையும் வரக்கூடாதுன்ட்டாச்சு. புதிய மனுஷனை நீங்க தரித்து கொண்டிருக்கீங்கிறதுக்கு எவிடன்ஸ் என்ன? கெட்ட வார்த்தைகள். அதே சமயத்துல சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, ஆனா பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளையும் பேச மாட்டாங்க. ரெண்டுமே தப்பு. பேலன்ஸ்டா இருக்கணும். நான் பாவம் செய்ய மாட்டேன் பிரதர், அப்ப நன்மை செய்யணும், ரெண்டு செய்யணும். பாவம் செய்யாம இருக்கிறது மட்டுமே தேவனுக்கு பிரியமானது அல்ல, நன்மையும் செய்யணும். ஒருவன் நன்மை என்னதென்று அறிந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவமா இருக்குன்னு பைபிள் சொல்லுது. அதனால நான் பாவம் மட்டும் செய்யாம இருக்கிறேன், எந்த உதவியும் செய்வதில்லை, அந்த நன்மையும் செய்வதில்லைன்னா அதுவும் ஒரு வகையில பாவம் தான். அது போல நான் கெட்ட வார்த்தையெல்லாம் பேச மாட்டேன், ஆனா எந்த பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையும் நான் பேச மாட்டேன் அப்படிங்கிறது தப்பு. முதல்ல கெட்ட வார்த்தை உங்களுடைய அந்த கோபமான சூழ்நிலையில, மற்ற இடங்கள்ல, வேலை பார்க்கிற இடத்துல உங்க வாயிலிருந்து சரளமா வருதா? அல்லது சண்டை போடக்கூடிய சமயத்துல மட்டும் வந்துருதா? அப்ப நீங்க சொல்லலாம், அந்த சமயத்துல மட்டும்தான் வருது பிரதர், மற்ற எந்த சமயத்திலும் எனக்கு வர்றது இல்ல. உங்க இருதயத்துக்குள்ள ஏற்கனவே உங்களுக்குள்ளாக கெட்ட வார்த்தை இருதயத்துக்குள்ள இருக்கு. அத சில சூழ்நிலைகள் வரும்பொழுது அப்படி எடுத்து விட்டுறீங்க. உண்மைதானே? Please avoid it. நீங்க புதிய மனுஷனை தரித்து கொள்ளணும்னா இப்படித்தான் தரித்து கொள்ளணும். மீறி பேசினா என்ன ஆகும் பிரதர்? பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துகிறீர்கள். பரிசுத்த ஆவியானவர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னுடைய பிள்ளைக்கு நான் எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறேன், எல்லாவற்றையும் அவனை செய்வதற்கு பலத்தை தருகிறேன். ஆனாலும் அவன் என்ன செய்கிறான்? அதை செய்வதில்லை. நான் என்னை துக்கப்படுத்துகிறான். நான் முன்னாடி சொன்னேன் அல்லவா, உங்களுக்குள்ளாக குற்ற உணர்வு ஏன் வருது? ஒரு பாவம் செய்யும்போது படபடப்பு ஏன் வருது? எதனால வருது? உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களை என்ன செய்யறாருன்னா, ஐயா தம்பி இது தப்பு அப்படின்னு சொல்லி சுட்டி காண்பிக்கிறார். அதை மீறி அதை அமுக்கி பரவாயில்ல நான் அப்படித்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்க செய்யறீங்க பாத்தீங்களா?
அந்த சமயத்துல பரிசுத்த ஆவியானவரை நீங்க டோட்டலா வந்து துக்கப்படுத்திட்டீங்க, வேதனைப்படுத்துகிறீர்கள். அதனால ஒரு ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும்போது உங்களுடைய இருதயம் அடித்து கொள்ளக்கூடிய விஷயத்துல ஜாக்கிரதையா அதை பிடிச்சுக்கிட்டு மனம் திரும்புங்க, அறிக்கை செய்யுங்க, பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்துங்க. அதனால கெட்ட வார்த்தை இதெல்லாம் சொல்லிட்டு அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் என்ன செஞ்சிடாதீங்க, துக்கப்படுத்தாதிருங்கள். இப்ப நான் கேட்கிறேன், உங்க வாழ்க்கையில உண்மையிலே இப்ப நாம தியானிச்ச இந்த நாலு குறிப்புகள் இல்லவே இல்லையா? நீங்க பொய்யே சொல்லாம ரொம்ப நீதிமானா வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? இன்னும் சிலர் என்ன தெரியுமா செய்யறாங்க? இல்ல பிரதர், நல்ல அந்தந்த விஷயத்துக்கு நான் பொய் சொல்லிக்குவேன், அது இல்லாட்டி ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு பொய் சொல்லுவதற்கு சில சப்பை கட்டு கட்டுவார்கள். வேதம் சொல்லுகிறது, பாவத்திற்கு எதிராக ரத்தம் சிந்துகிற அளவுக்கு நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லை என்று சொல்லுகிறது. ஒரு இடத்துல இயேசு கிறிஸ்துவை வச்சு பாருங்க. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து இருந்தா இப்படி பேசி தப்பிச்சுட்டு போவாரா, இப்படி மாத்தி பேசி தப்பிச்சுட்டு போவாரா அப்படின்னு யோசித்து பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, போராடுங்கன்னு சொல்ல வரேன். கடைசி வரைக்கும் உண்மையை பேசுவதற்கு முடிந்த வரைக்கும் போராடுங்க. மீதியை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். உங்க வேலையில முழு உண்மையும் உத்தமமா இருங்க, கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார், ஆசீர்வாதத்தை தருகிறார். உங்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் கிருபையுள்ள வார்த்தையா இருக்கட்டும், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையா இருக்கட்டும். இது எதுவுமே இல்லாட்டி பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்துறீங்க. நீங்க ஞாயிற்றுக்கிழமை செய்து கொண்டிருப்பது ஆராதனை அல்ல, அவலட்சணம், தேவனுக்கு அருவருப்பு. அதனாலதான் அவர் சொல்லுகிறார், உங்கள் பண்டிகை பண்டிகைகளை நான் அருவருக்கிறேன், உங்களுடைய பாடல்கள் இரைச்சலாய் எனக்கு இருக்கிறது. இன்றைக்கு நாம பரிசுத்த ஆவியானவரையும் துக்கப்படுத்திட்டு எப்படித்தான் நல்லாவும் பாட்டும் பாடுறோம், ரொம்ப ஆவியில நிரம்பியும் ஆராதிக்கிறோம், எப்படித்தான் இது சாத்தியமோன்னு தெரியல. இப்ப நான் பேசுனது உங்களுக்கு நிச்சயமா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க இருதயத்துக்கு தெரியும் நீங்க யாருன்னு, உங்க இருதயத்துக்கு தெரியும் நான் யாருன்னு என்னுடைய இருதயத்துக்கு தெரியும். தேவனுடைய கண்களுக்கு முன்பதாக நாம் எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த எச்சரிப்பின் சத்தம் இந்த நாளிலே நமக்கு வந்திருக்கிறது. காதுள்ளவன் கேட்க கடவன், இல்லாவிட்டால் ஒரு நாள் நாம் கேட்கவே முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக போக வாய்ப்பு இருக்கிறது. நாமே நினைத்தாலும் மனம் திரும்ப முடியாத ஒரு காலம் வந்து வர வாய்ப்பு இருக்கிறது. எச்சரிக்கை பிரியமானவர்களே.
கர்த்தர் நம்மோடு பேசி இருக்கிறார். இந்த வசனத்தின் பிரகாரம் நாம புதிய மனிதனை தரித்துக் கொள்ளுவோம். தேவனுடைய ஜீவனை என்னுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துவோம். நமக்கு நாம மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருப்போம். அதன் மூலமாக தேவனுடைய நாமத்தை இன்றும் என்றும் சதா காலங்களிலும் மகிமைப்படுத்துவோம். அவருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். God bless you. Thank you.